பல திரைப்படங்கள் இதை நமக்கு விரிவாக சித்தரித்துள்ளன. தீர்க்க முடியாத முரண்பாடுகளுடன் சேர்ந்து வாழ்வது நரகமே. நாள்பட்ட மன அழுத்தம் கவலை மற்றும் மனச்சோர்வுக்கு வழிவகுக்கிறது. இது கொடுந்தாக்கத்திற்கும் வழிவகுக்கிறது. நம்பிக்கை முறிந்து விடுகிறது. சண்டை சச்சரவுகள் தீவிரமாகி விடுகின்றன. thiruvalluvar கூறுகிறார், உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடனுறைந்தற்று. ஒரு குடிசையில் பாம்புடன் வாழ்வது தாடி. ஆனால் அதை நான் மேலும் ஆராய்ச்சிசெய்தேன். பாம்புகள் கூட மற்ற பாம்புகள் கூட வாழ்வதில்லையாம். இவை தனித்து வாழும் விலங்குகள். இனச்சேர்க்கைக்காக மட்டுமே ஒன்றிணைகின்றன, விரைவில் பிரிந்து விடுகின்றன. பெரும்பாலும் குழந்தை வளர்ப்பு கூட அவை செய்வதில்லை. ஆம், ராஜநாகம் நல்ல பாம்பை தவிர. எனவே நீங்கள் விரும்பினால் ஒரு குடிசையில் நல்ல பாம்புடன் வாழலாம்.